750லேருந்து ஒரு டன் அளவுக்கு மகசூல் கொடுக்கும். நல்ல ரேட்டு போகும்.
இல்ல, நம்மளும் ஒரு 2 கிலோ எடுத்து போனா என்ன அப்படின்னு அந்த எண்ணம் வந்து இன்னைக்கு வேண்டாம். நிஜமாலுமே யாருக்கு நல்லா இருக்கோ, யார் பயிர் வைப்பீங்களோ, யார் செய்வீங்களோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விதை திருவிழா வந்து இங்கே இல்லீட்டில் National Agro Foundation சொல்லிட்டு இங்கே நடக்குது. நம்மளை வந்து ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறதுனால நம்மளை கூப்பிட்டாங்க. அதுக்காக தான் நான் இப்போ வந்திருக்கிறேன். உள்ளே போக போகிறேன். மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு நம்மளை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்து விதை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பாரம்பரிய நெல் அதை வாங்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். வாங்க உள்ளே போகலாம்.
டிஸ்பிளேவில் வந்து ஒரு 20 ரகம் வச்சுருந்தாங்க. குள்ளக்கார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பாஸ்மதி நம்ம வந்து அதை நடவு பண்ணியிருக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூங்கார், அடுத்து கல்லுருண்டை சம்பா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காட்டு யானம், அடுத்து நாட்டு பொன்னி. இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, நெல்லே கருப்பாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மணிச்சம்பா, குண்டு நெல்லுன்னு சொல்லுவோம்ல, அதனுடைய இது தான் இது, முத்து முத்தாக இருக்கும். இது வந்து சிவன் சம்பா, ரொம்பவுமே சன்னமாக இருக்கும். இதுதான் வந்து நம்ம வந்து இப்போ பயிர் பண்ணியிருக்கிறோம். அடுத்து தங்க சம்பா, அரிசி வந்து பார்த்திங்கன்னா தக தகன்னு இருக்கும். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா தூய மல்லி. இது வந்து சொர்ண மசூரி. இதெல்லாம் வந்து 3 மாத டியூரேஷனில் விளையிறது சொர்ண மசூரி. இது வந்து பார்த்திங்கன்னா கருங்குருவை, அரிசியே வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மைசூர் மல்லி நம்ம நடவு பண்ணியிருந்தோம். கிச்சிலி சம்பா, இது வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் பயிர், இதுவுமே நடவு பண்ணியிருந்தோம். ரத்தசாலி, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு கலர் அரிசி. கருடன் சம்பா, இது வந்து ஒரு ப்ரௌன் கலர் அரிசி. மாப்பிள்ளை சம்பா, திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி கொடுக்குற அரிசி வந்து மாப்பிள்ளை சம்பா. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா 20 ரகம் வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. இதனுடைய தன்மைகள் எல்லாமே, அதனுடைய பேர் எல்லாமே போட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாற்றும் விட்டு அதை டெமோவாக காட்டியிருந்தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்லோருமே அவங்களோட வெரிஃபிகேஷன் வந்து பண்ணாங்க. என்னென்னா அப்ளிகேஷன் கொடுத்து அவங்களோட ஃபோன் நம்பர், கான்டாக்டு எல்லாமே வந்து கொடுத்து இது பண்ணாங்க. அப்புறம் அதனுடைய இயக்குனரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேடம் வந்து பேசினாங்க. இதை என்ன பண்ணணும், இதை எடுத்துகிட்டு போயிட்டு யாருமே வேஸ்ட் பண்ணக்கூடாது, பாரம்பரிய நெல் வந்து நாங்கள் வந்து உங்களுக்காக கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம், இதை வந்து நீங்கள் எல்லாருமே பயிர் பண்ணணும், இயற்கையாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்துன்னு போயிட்டு அவிச்சு துண்டுறது அந்த மாதிரி எல்லாமே வேலை பார்ப்பாங்க. சும்மா நாளுமே வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் வேஸ்ட்டாக போடுறது அந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீட்டிங்கில் வந்து கருத்தரங்கம் நிறைய வந்து கொடுத்தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இன்னொரு இயக்குனர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரகத்தோட டியூரேஷன் எத்தனை நாள், எந்த மாதிரி இது வந்து பயிர் வந்து கிளைக்கும், இதனுடைய தன்மைகள் என்ன, மருத்துவ குணாதிசயம் என்ன, அப்புறம் இதை எப்படி நம்ம வந்து பயிர் பண்ணுறது, எல்லாத்தையுமே வந்து இந்த மீட்டிங்கில் விளக்கியிருந்தார். நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா மீட்டிங்கில் வந்து உட்காந்து கேட்டுட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் தான் வந்து அவங்க கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக விதை தராங்கன்னு சொன்ன உடனே கிட்டத்தட்ட ஒரு 300 பேர்கிட்ட வந்துட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த 300 பேருமே மீட்டிங் வந்து வச்சு எல்லாருக்குமே வந்து விதையை கொடுத்தாங்க. ஸோ அந்த பயிரோடைய ரகம் என்னென்ன, மருத்துவ குணம் எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து டிஸ்பிளே பண்ணி அழகாக வந்து காட்டினாங்க. ஸோ ஒவ்வொருவோட ரகத்தோட தன்மை, எத்தனை நாட்கள், எப்படி அதை சேல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டில் ஒருத்தர் ஒருத்தராக கூப்பிட்டு எல்லாருமே கொடுத்தாங்க இந்த விதையை. அப்புறம் எல்லாருமே வாங்கிட்டு போனோம். நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால நம்மளுக்கு மட்டும் 3 ரகம் கொடுத்தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் subscribe பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிவன் சம்பா, பாசுமதி, கருப்பு கவுனி 3 ரகம் நம்மளுக்கு கொடுத்தாங்க. Okay friends.